Welcome to Dear Foodie channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் ஊரில் நடக்கிற சித்திரை திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து இந்த திருவிழா வந்து நடக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கிண்ணி தேர்னு சொல்லுவாங்க. இந்த தேர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து இந்த தேரை வந்து வெளியெடுப்பாங்க. அதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தேர் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். இந்த தேரை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து கிண்ணம் கிண்ணமாக இருக்கும். அதனால தான் வந்து இதை வந்து கிண்ணி தேர்னு சொல்லுவாங்க. இதை இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் எப்பயுமே வரும். வருஷம் வருஷம் வந்து சித்திரை மாதம் வந்து இந்த திருவிழா வந்து கரெக்டாக வந்துடும். இந்த தேரோட வந்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். டாப்லலாம் பார்த்தீங்கன்னா கிண்ண கிண்ணமாக இருக்கும். அதில் இந்த டாப்லாம் இல்லை, நீங்கள் கீழே நீங்கள் பார்க்கலாம். அந்த குதிரை சுற்றி இருக்கிற இடத்து அப்புறம் இதிலலாம் பார்த்தா கூட கிண்ண கிண்ணமாக இருக்கும். அதனால தான் இதை கிண்ணி தேருன்றாங்க. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து காமாட்சி அம்மன் வந்து ஊஞ்சலில் உட்காந்துக்கிற மாரி வந்து இந்த வாட்டி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தேருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து விநாயகரும் விநாயகரும் முருகரும் இருப்பாங்க. அது வந்து என்னால் எடுக்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி. இதை மட்டும் தான் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் எடுத்திருக்கேன். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், சாமி வந்து ஊஞ்சலில் இருக்க மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அதே தான் நான் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த தேரோட ஃபுல் ஆங்கிளும் இப்படி தான் இருக்கும். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணாலே தெரியும் இது ஏன் வந்து கிண்ணி தேர்னு சொல்கிறோன்ட்டு. ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும் இது ஏன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் மேலே மேலே நிறைய வீடியோ வந்து போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் தான் என்னோடய பெரிய ஒரு சக்ஸஸாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து என்னோடய மேரேஜ் ஃபங்க்ஷனோட ஃபுல் அப்டேஷன் வந்து வீடியோஸ் வந்து வரப்போகுது. நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, thank you for வாட்சிங், thank you for all.